அனைவருக்கும் வணக்கம். என் அம்மாவிற்கு நாற்பத்தி ஏழு வயது. அம்மாவின் மனம் நோகும்படி பேசி பேசியே உயிரோடு கொன்று கொண்டு இருக்கிறாள் என் மனைவி. அம்மா வாயை திறந்தாலும் குற்றம், சும்மா இருந்தாலும் குற்றம், ஏதேனும் வேலை பார்த்தால் அதுவும் குற்றம். இப்படியாக அம்மாவிடம் குற்றம் கண்டறிந்தே வாழ்ந்து கொண்டிருப்பவள்தான் என் மனைவியான தேன்மொழி. பேரில்தான் இனிமை இருக்கிறதே தவிர அவளது எண்ணத்திலும் செயலிலும் எல்லளவு கூட அது கிடையாது. எங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. அப்பா போன வருடம்தான் மாரடைப்பால் இறந்துவிட்டார். அதிலேயே பாதி உயிரை தொலைத்துவிட்டு நிற்கிறாள் என்னுடைய அம்மா. மீதி உயிரை துளைத்து புண்ணாக்கி சுகம் காண்பவள்தான் என் மனைவி. இவ்வளவு கீழ்த்தரமாக மனைவியை பற்றி சொல்லும் நான் அவளிடம் எதற்கும் வாய் திறப்பது இல்லை. அவளுக்கு முன் நான் பூம்பு மாடுதான். அவள் பேச்சுக்கு மறுபேச்சு பேசினால் ருத்ரதாண்டவம் ஆடிவிடுவாள். போய் தொலைகிறாள் பேர்வழி என்று விட்டு கொடுத்து என் வாழ்வை நான் இழந்து கொண்டிருக்கிறேன். தேன்மொழி எனக்கு சாப்பாடு ஏதுமா என்று என் அம்மா கேட்டாள். அதான் டேபிளில் இரண்டு சப்பாத்தி இருக்கே என சலிப்போடு வார்த்தைகளை உமிழ்ந்தாள். நாலு நாளாக எனக்கு பல்வலி இருக்குமா, மெல்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா என என குழந்தையாக என் என் மனைவியிடம் கெஞ்சினாள் அம்மா. ஒரு கிண்ணத்தில் பிச்சு போட்டு குழம்ப ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சு சாப்பிடுங்க என துப்பாக்கி தோட்டாக்களாக வெடித்தாள் என் மனைவி. ஆஃபீஸுக்கு கிளம்பி கொண்டிருந்த எனக்கு இவர்களின் உரையாடல் தெளிவாகவே கேட்டது. நானும் மெல்ல கிச்சனுக்குள் நுழைந்து தேன்மொழியிடம் கிசுகிசுத்தேன். அம்மாவுக்கு மட்டும் பொங்கல் தயார் பண்ண, அவங்க மெல்றதுக்கு அது ஈஸியாக இருக்குமே என்றேன். உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க, கிச்சன் டிபார்ட்மெண்ட் என்னோடது. தோசைக்கல்லையும் குக்கரையும் மாறி மாறி வச்சு சமையல் செஞ்சா கேஸ் சீக்கிரமாகவே காலியாகி போயிடும் என்று அவள் பேசினாள். சடசடவென மரக்கிளைகள் ஒடிந்து தலையில் விழுந்ததைப் போல இருந்தது எனக்கு. அப்பாவை இழந்து நிற்கும் அம்மாவுக்கு சேவகம் புரியாவிட்டாலும் பரவாயில்லை, மூன்று வேளை சாப்பாடாவது மனநிறைவோடு அவளுக்கு கொடுக்க முடியவில்லையே. இதற்கு நானும் ஒரு காரணமாகி நிற்பதை எண்ணி என்னுடைய மனம் வெதும்பியது. மதியம் ஒரு மணி இருக்கும்போது என் மொபைல் ஃபோன் ஒலித்தது. என் அருமை மனைவிதான் பேசினாள். நான் ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்ததிலிருந்து இப்போது வரை அம்மா நடந்த விஷயத்தை பற்றி நிறைய குறையும் சொன்னினாள். உங்கள் அம்மா பல்வலின்னு சொல்லிட்டு முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ தான் மற்ற தின்பண்டங்கள் இருக்கிற டப்பாவை நம்ம ரூமுக்குள்ளே வச்சிருக்கேன்னு நான் என் மனதுக்குள் சொல்லி கொண்டேன். இன்னைக்கு சாயங்காலம் சினிமாவுக்கு போகணும், சீக்கிரமாக வர பாருங்க என்றாள். அம்மாவை பல் டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகலாம்னு நினைச்சேன் என்றேன். நாலு நாளாக பல்வலின்னு பொறுத்தவங்க இன்னைக்கு சாயங்காலம் மட்டும் பொறுத்துக்க மாட்டாங்களா என்ன என்று கோபப்பட்டாள். நாலு நாளாக பல்வலியை சிரமப்பட்டு தாங்கிக்கிட்டு இருக்காங்களே, காலாகாலத்தில் டாக்டர்கிட்ட காண்பிச்சு மாத்திரை வாங்கி கொடுத்தா பல்வலி குறையும்னு நல்ல குணத்தில் நீ யோசிக்கவே மாட்டியா தேன்மொழி என்று என் மனைவியும் திட்டினேன். அவ்வளவுதான், கடுகடுக்க ஆரம்பித்தாள். நான் அம்மாவை பித்து பிடித்து அலைவதாக குற்றமும் சாட்டினாள். வதைத்து எடுத்தாள். இறுதியில் அவளுடைய வழிக்கு தான் நான் வரவேண்டியதாயிற்று. சரி சரி, சாயங்காலம் சீக்கிரமாக வரேன், சினிமாவுக்கு போகலாம் என்றும் கூறினேன்.
சினிமாவை முடித்து இரவு வீட்டிற்குள் நுழைந்தபோது அம்மா பல்வலியால் துடித்து கொண்டு இருந்தாள். ஒரு பக்கம் கன்னமும் பெரிதாக வீங்கியிருந்தது. பார்த்ததுமே என்னுடைய மனம் பதறியது. என் மனைவி மேல்தான் எனக்கு கோபம் பீறிட்டது. என்னால் ஆண் பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ள முடியவில்லையே என்று நினைத்த போது என் மீதே எனக்கு வெறுப்பும் வந்தது. பிரச்சனைகளை எடுத்து சொல்லி புரிய வைத்தாலும் என் மனைவி தெளிய மாட்டாள். பிரச்சனையை மென்மேலும் தான் அவள் பெரிதாக்குவாள். இதனால் தான் நான் பொறுத்து பொறுத்து போகிறேன். அம்மாவின் அருகில் குற்ற உணர்வோடு போய் நான் நின்றேன். சாரிம்மா, நான் டாக்டர்கிட்ட உங்களை கூட்டிட்டு போயிருக்கணும் என்றேன். பரவாயில்லப்பா, அம்மாவுக்கு உன் நிலைமை புரியும் என்று அவள் கூறிய வார்த்தை பூஞ்சாரலாய் மனதிற்குள் ஊடுருவியது. இந்தாங்க வலி மாத்திரை, இதை போட்டுட்டு பேசாம படுங்க, காலையில் டாக்டர்கிட்ட போகலாம் என்று சொன்னாள் என் மனைவி. அம்மாவுக்கு மாத்திரை கொடுத்ததை ஏதோ பெரும் தியாகம் செயலாக கருதி அவள் பேசியது எனக்கு மேலும் ஆத்திரைதான் மூட்டியது. வலி மாத்திரையை போட்டுக்கொண்டு உறங்கச் சென்றாள் அம்மா. அடுத்த நாள் காலை என் மனைவிதான் என் அம்மாவை டாக்டரிடம் அழைத்தும் சென்றாள். நான் அம்மாவுடன் சென்றால் ஏதேதோ பேசிவிடுவேனாம். அம்மாவும் ஏதேனும் சொல்லி என் மனதை அவர்களுடைய பக்கம் இழுத்து விடுவாராம். இது என் மனைவியுடைய கணிப்பு. இப்படி கீழ்த்தனமாக இருந்தது. இப்படி பல சந்தர்ப்பங்களில் என்னையும் அம்மாவையும் பிரித்து வைக்கும் செயலில்தான் அவள் ஈடுபடுவாள். மல்லிப்பூ வாசனையாய் சின்ன சின்ன வார்த்தைகளை மட்டுமே உதிர்க்கும் மென்மையான அம்மா ஒருபுறம், வார்த்தைகளை கூட கொடுக்காகவே பயன்படுத்தும் அடங்காத மனைவி ஒருபுறம் என வாழ்க்கை சக்கரம் சுழண்டு கொண்டிருந்தது எனக்கு. இப்போது எங்களுக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் கடந்துவிட்டன. இன்னும் குழந்தை இல்லை. இது குறித்து நானும் அம்மாவும் தான் கவலைப்படுவோமே தவிர என் மனைவியோ சற்றும் கவலைப்படுவது இல்லை. அம்மாவிற்கு அறுபது வயது நடந்து கொண்டிருந்தது. இதை சின்ன விசேஷமாக நாங்கள் மூவரும் சேர்ந்து ஒரு நாள் கொண்டாடினால் என்ன என்று என்னுள் ஒரு ஆசையும் முளைத்தது. அப்பாவின் பிறந்தநாளன்று அம்மாவின் அறுபதாவது பிறந்தநாளை கொண்டாட்டத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றும் நான் நினைத்தேன். முதலிலேயே சொன்னால் என் மனைவி கத்துவாள். அம்மாவும் கூட இதெல்லாம் விரும்ப மாட்டார் என்பதால் நான் இருவரிடமும் எதுவும் சொல்லவில்லை. அப்பாவின் பிறந்தநாளும் வந்தது. அம்மாவின் அறுபதாவது வயதை கொண்டாட வேண்டும் என்று இந்த விஷயத்தை அன்று காலையில் மனைவியிடம் சொன்னேன். இப்பொழுது கார் எப்போது காரணம் கிடைக்கும் என காத்திருந்தவள் படபடவென பொங்க ஆரம்பித்தாள். என்னை பொறித்து தள்ளிவிட்டாள். இந்த வயசுல உங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் தேவையாத்த? நான் எதுக்குமா ஆசைப்பட போறேன்? நான் அப்படியெல்லாம் ஆசைப்படலைன்னா என்னை விட்டுடுமா என்று என் அம்மா சொன்னாள். இவர் என்னடான்னா கொஞ்சம் கேசரி பண்ணுன்னு சொல்லிட்டு போறாரு. ரொம்ப முக்கியம்தான். என் பிறந்தநாளுக்காக அவன் கேசரி பண்ண சொல்லலாமா? உன் மாமா கேசரினா பிரியப்படுவார், அதனால சொல்லியிருக்கான். செஞ்சு தந்தினா அவர் படத்து முன்னால் வைக்கலான்னு நினச்சிருப்பாமா. நீங்கள் மந்திரம் போதிட்டு இப்போ கதையை திருப்பாதீங்க. செத்து போனவங்களா வந்து சாப்பிட போகிறாங்க என்ன என கத்தியை கழுத்தில் சொருகியது போல வார்த்தைகளை வீசினாள் மனைவி.
இதோட பேச்சை முடிங்க, யாரும் யாருக்கும் எதுவும் செய்ய வேண்டாம் என நான் கோபப்பட்டு பேசினேன். உள்ளே போயேன் தேன்மொழி, ப்ளீஸ் கெஞ்சினேன் நான். எனக்கு நிம்மதியே போச்சு என்று முறைப்புடன் சொல்லியவாறே அவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றாள். இங்கே நிம்மதியை தொலைத்துவிட்டு தவிப்பது நானும் அம்மாவும் தான். நான் வழக்கம் போல ஆஃபீஸுக்கும் போனேன். ஆனால் எந்த வேலையிலும் மனம் ஈடுபடவில்லை. காலையில் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியால் அம்மா எத்தனை தூரம் சிதைந்து போயிருப்பாள் என என் மனம் தவித்தது. மதிய உணவு வேளையின் போது தேன்மொழியிடமிருந்து எனக்கு ஃபோன் கால் வந்தது. அத்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கோம், அங்கே வந்துடுங்க என்றவள் இணைப்பையும் துண்டித்தாள். அம்மாவின் தலையில் பெரிய கட்டு போடப்பட்டு இருந்தது. சீரியஸான நிலையில் அம்மாவும் இருக்கிறாள் என்பதையும் ஆஸ்பத்திரியின் சூழலும் உணர்த்தியது. இருபது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு கழித்துதான் எதையுமே சொல்ல முடியும் என டாக்டர்களும் கூறிவிட்டனர். நான் அம்மாவின் அருகிலேயே அமர்ந்திருந்தேன். நீங்கள் வேணும்னா ஆஃபீஸ் கிளம்புங்களேன், நான் அத்தையை பார்த்துக்கிறேனே, எதுவும்னா ஃபோன் பண்ணுறேன் என்றபோது எதுவும்னா என்ற சொல்லுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தாள் என் மனைவியான தேன்மொழி. புழுவை பார்ப்பது போல அவளை நான் பார்த்த பார்வையிலேயே அந்த இடத்தை விட்டு அவள் அகன்றாள். அம்மாவின் கண்கள் மூடியிருந்தன. மூச்சு மெல்ல மெல்ல ஏறி இறங்கியது. அவளது கையை எடுத்து என் உள்ளங்கையில் வைத்து நான் கொண்டேன். என் கண்கள் என் கண்கள் வெதுவெதுப்பான ஸ்பரிசத்தோடு கண்ணீரை உதிர்க்க ரகசியமாக துடைத்தும் கொண்டேன். ஒரு சாதாரண கேசரியை வைத்து கூட நீ அப்பாவை வழிபட முடியாத அளவுக்கு உன்னை வழிநடத்தி இருக்கிறேனம்மா, நான் பாவிமா என்று உள்ளம் அழுதது. அப்பாவின் இறப்புக்கு பின் அம்மா வாழ்ந்த நாட்கள் யாவுமே நரக நாட்களாகி போனதற்கு நானும் கூட காரணம் என்பதையும் நினைத்து வெட்கப்பட்டேன். மறுநாள் காலை அம்மாவோ இறந்துவிட்டாள். அழகான தேவதையாக, அமைதியான குழந்தையாக அம்மா படுத்திருந்தாள். அங்கே தாய்மை என்னும் தவம் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தது. அம்மாவின் கரம் பிடித்த நடந்த நாட்கள் முதல் நேற்று வரை அம்மாவுடன் வாழ்ந்த நாட்களின் நிகழ்வுகள் எல்லாமே என் மனதில் வந்தும் போனது. சடங்குகளெல்லாம் செய்து முடித்து இடுகாட்டில் அம்மாவின் உடலையும் எரித்தாயிற்று. மூன்று நாட்கள் சென்றதும் உறவினர்கள் அவரவர் வேலையை கவனிக்க ஊர் திரும்பினர். நானும் என் மனைவியும் மட்டும் வீட்டில் இருந்தோம். நான் அம்மாவின் பொருட்கள் உள்ள அலமாரியை திறந்து ஆசையோடு பார்த்தேன். சணல் கயிற்றால் கட்டப்பட்டிருந்த ஒரு மஞ்சள் பை என் கவனத்தையும் ஈர்த்தது. அந்த பையுக்குள் ஒரு பாலித்தீன் கவரில் எதுவோ பாதுகாப்பாக வைக்கப்பட்டும் இருந்தது. என்னவாக இருக்கும் என எண்ணியவாறே கவரில் இருந்ததை வெளியே எடுத்து எடுக்க எத்தனித்தேன். திரும்பவும் ஒரு வெள்ளை காகிதம் பக்குவமாக சுற்றப்பட்டு இருந்தது. அதில் அம்மாவின் அழகான கையெழுத்தில் என் உயிரினும் மேலான என்று பென்சிலால் எழுதப்பட்டிருந்தது. கனத்த மனதோடு மெல்ல அந்த காகிதத்தை அகற்றினேன். அதில் புகைப்படங்கள் திரும்பியவாறு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அப்பாவின் புகைப்படங்களை அம்மா எவ்வளவு பாசமாக வைத்திருக்கிறாள் என்ற சிலிர்ப்போடு அனைத்தையுமே நான் திருப்பினேன். ஆனால் அத்தனையுமே என்னுடைய படங்கள். என் அப்பாவின் படங்கள் அதில் ஒன்று கூட இல்லை. சிறு வயது முதல் திருமணமான நாள் வரை உள்ள குறிப்பிடத்தக்க படங்களை வெகு சிரத்தையுடன் அம்மா பத்திரப்படுத்தி வைத்திருந்தாள். என் புகைப்படங்களை கூட மெல்லிய உணர்வோடு அம்மா கையாண்ட விதம் மனதை இதமாக வருடியது. பணத்தை தான் இப்படி ஒரடியாக உள்ளே வச்சு பத்திரப்படுத்தி இருக்காங்கன்னு நினைச்சேன். உங்க உங்க போட்டோக்கு தான் இத்தனை பாதுகாப்பா என்று என் முதுகுக்கு பின்னால் நின்ற மனைவியின் பேச்சு தேலாக கொட்டியது. நல்ல இதயங்களின் உயிரோட்டமான உண்மை உணர்வுகள் இவளை போன்றவர்களுக்கு என்றைக்குமே புரியாது என என் மனமும் சொல்லியது. அப்போது என் மாமா எனக்கு ஃபோன் செய்து பதினாறாவது நாள் அம்மாவிற்கு சாமி கும்பிட வேண்டும் என்றும் அம்மாவின் புகைப்படம் ஒன்றை பிரேம் போட்டு தயார் செய்யும்படியும் கூறினார். உங்கள் அம்மா ஃபோட்டோ ஒன்று கூட இல்லையே என்று சட்டம் பேசுவது போல பேசினாள் என் மனைவி. இல்லாமல் போகுமா, நான் தேடி எடுக்கிறேன் என்றவாறே என் அம்மாவின் புகைப்படத்தை நான் தேட ஆரம்பித்தேன். அப்பாவை இழந்த பின் தன் ஆசாபாசங்கள் அனைத்தையுமே துறந்து த தவ வாழ்வு வாழ்ந்த அம்மாவின் புகைப்படத்தை மட்டுமா தேடிக்கொண்டிருக்கிறேன்? இல்லை இல்லை, கண்ணிருந்தும் குருடனாக என் பாதையை தொலைத்த நாட்களையும் அல்லவா நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.